நீங்கள் உருவாகுங்கள், உங்களுக்கானதை கர்த்தர் உருவாக்கி கரத்துல கொடுப்பார். எத்தனை பேர் இந்த மாலை நேரத்துல நம்புறீங்க? எத்தனை பேர் விட்டு கொடுக்க போறீங்க? என்னை உருவாக்கும் ஆண்டவரே, நீங்கள் உருவாகுங்கள். யோசேப்புக்கு தரிசனத்தை கொடுத்த ஆண்டவர் அடுத்த நாளை கொண்டு போய் உயர்த்த வேண்டியது, அவனை உருவாக்குகிறார். உருவாக்கினது அடையாளம் தான். சகோதரர்கள் வந்து நின்ற போது யோசேப்பு சொன்ன வார்த்தை, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் கர்த்தர் எனக்கு நன்மை தான் செஞ்சிருக்கிறார். உருவாக்கப்பட்டவனுக்கு மட்டும்தான் இப்படி சொல்ல முடியும். மோசேயை உருவாக்கிட்டு தான் எல்லாமே செய்யறார். பைபிள்ல கர்த்தரால் யார் யார் பயன்படுத்தப்பட்டார்களோ, யார் யாருக்கு கர்த்தர் மேன்மையான வாக்குத்தத்தங்களை கொடுத்தாரோ, அத்தனை பேரை உருவாக்கி விட்டு தான் வாக்குத்தத்தத்தை கர்த்தர் உருவாக்கி கொடுக்கிறார். அன்னாளை உருவாக்கி விட்டு தான் சாமுவேலை கொடுக்கிறார். என்னுடையதை உருவாக்குகிறது ஆண்டவருக்கு விஷயம் கிடையாது, என்ன உருவாக்குறது தான் விஷயம். எத்தனை பேர் இந்த மாலை தினத்துல விசுவாசிக்கிறீங்க? என்னை உருவாக்கி என்னுடையதை உருவாக்குவார்னு நம்புறவங்க மாத்திரம் சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த ஆராதனையில ஆண்டவர்ட்ட அர்ப்பணிக்க போறீங்க? ஆண்டவரே, இவ்வளவு நாள் என்னுடையதை உருவாக்கும் என்று கேட்டேன், ஆனா இந்த ராத்திரி நேரத்துல என்னை உருவாக்கும் என்று அர்ப்பணிக்கிறவங்க அப்படி உங்க ரெண்டு கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி முடியுமானால் இயேசுவின் நாமத்துல இன்று உங்கள் ஜெபம் மாறட்டும். என்னுடையதை உருவாக்குங்க என்று கேட்பதை விட்ட ஆண்டவரே என்னை உருவாக்குவீராக, என்னை உருவாக்குவீராக. என்னிடத்தில் ஒன்றுமே இல்லப்பா. என் நிலை என்ன என்பது நீர் அறிவீர். என் அந்தரங்கத்தில் என்ன இருக்கிறது என்பதை நீர் அறிவீர். என் காரியங்கள் எப்படி இருக்கிறது என்பதை நீர் அறிவீர். என்னை சுற்றி இருக்கிற வார்த்தைகள், என்னை சுற்றி நெருங்கி நிற்கிற பாரங்கள், இவைகள் எல்லாம் மாறுவதற்கு நீர் என்னை உருவாக்குவீராக. அப்படியே அர்ப்பணித்து என்னால் ஒன்றும் கூடாதென்று என்னை நான் தந்துவிட்டேன். உம்மால் உம்மா எல்லாம் கூடுமென்று உம்மை நான்.